Actor அஜித்குமாரோட இளைய மகன் தான் ஆத்விக். இவரோட நைன்த்து பர்த்டேயை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஃபேமிலி மட்டுமே வந்து இதில் வந்து கலந்துக்கிட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆத்விக் சென்னையில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் வந்து படிச்சுட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு சூப்பரான ஃபுட்பால் பிளேயர் அப்படிங்கிறது தெரியும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில் நடந்த ஒரு ஃபுட்பால் காம்படிஷனில் கூட கோல்டு மெடல் வந்து வின் பண்ணாங்க அவங்களோட டீம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து ஃபுட்பால் மேலே ஒரு பேஷன் இருக்குது. ஸோ அந்த பேஷன் நோக்கி தான் மூவ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதனால் வந்து அவர் வந்து ஃபுட்பால் ஆரம்பிச்சதுலேருந்து அவரோட பர்த்டே தீம் எப்போவுமே வந்து ஃபுட்பால் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ இந்த டைமும் அதே தீமோட தான் அவரோட பர்த்டே வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவரோட கேக் கூட பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் கலரில் பால் மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அவரோட பேஷனே இது அப்படிங்கிறதுனால அந்த லே அவள் அவரோட விருப்பப்படியே வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஷாலினியோட விருப்பமாக. ஸோ அதனால் சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அஜித்குமார் மனைவியான ஷாலினி, அதுக்கப்புறம் அவங்களோட மூத்த மகளான அனுஷ்கா, இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டு சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிக்சர் வந்து சூப்பராக வந்து வைரல் ஆகிட்டுருக்கு. அண்ட் அஜித்குமார் வந்து பார்த்திங்கன்னா அவரோட படமான விடாமுயற்சியில் வந்து தொடர்ந்து வந்து அந்த படப்பிடிப்பு வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அகைன் ரெஸ்யூம் ஆகும்போது மட்டும்தான் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் எத்தனை பேர் வந்து இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.